Hi friends, welcome to Maninagar Adaikalapuram channel. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டெய்லி லைஃப்பில் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரையை வச்சு தாங்க ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். நமக்கு இரும்புச்சத்து அதிகமாக உள்ள உணவுப் பொருள் எதுன்னு கேட்டாலே ஃபஸ்ட் ஞாபகம் வருது இந்த முருங்கைக்கீரையாக தாங்க இருக்கும். அதனால் ஒரு சில பேர் இதை பற்றி தெரிஞ்சுக்காமல் இருக்கீங்க. இதில் இரும்பு சத்து மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட சத்துக்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்குங்க. வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். எப்படி செய்யலாம்? ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னா, வெங்காயம், பூண்டு, சீரகம், குருமிளகு, தேவையான அளவு உப்பு. இவ்வளோ தாங்க இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இப்போ தேவையான பொருட்கள். நம்ம சிம்பிளாக இதை வச்சு செஞ்சிடலாம். இப்போ வெங்காயம், பூண்டு, குருமிளகு, சீ சீரகம் இதனாலே நம்ம நம்ம எடுத்து ஒரு அளவுக்கு குறை குறைப்பாக இடித்து வச்சுக்கலாங்க. அப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஒன்றே கால் டம்ளர் தண்ணி, இந்த டம்ளருக்கு ஒன்றே கால் டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றிருக்கேன். அப்புறம் நான் முருங்கைத்தழையை வந்து நல்லா வாஷ் பண்ணி அதில் போட்டுக்கலாங்க. அப்புறம் அந்த இடித்து வச்சதையும் போட்டுக்கிறோம். தேவையான அளவு உப்பும் அதில் போட்டு நல்லா ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் வந்து நம்ம பாயில் பண்ணுறோங்க. அதில் இருக்கிற க அந்த வாட்டர் வந்து கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு நம்ம இதை வந்து பாயில் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பாத் ஒரு பாத்திரத்தில் வந்து இதை வடிகட்டி இதை வந்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான முருங்கைக்கீரை சூப் வந்து ரெடி. இதை வந்து காலையில் டீ காஃபிக்கு பதிலாக குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இது குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாருமே குடிக்கலாம். இந்த முருங்கைக்கீரையில் வந்து ஃபா நாற்பத்தி ஆறு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து இருக்கின்றன. இது நம்ம உடம்புல இருக்க செல் அளவை வந்து குறைத்து நம்மளை வந்து இளமையாக இருக்கிறதுக்கு வந்து இது யூஸ் ஆ வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய், கண் பிரச்சனை உள்ளவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அப்புறமா இந்த சில்ட்ரன்ஸோட ஹெல்த்துக்கு, எலும்பு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முருங்கைக்கீரை வந்து ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த முருங்கை வந்து மருந்தாக இருக்குது. முருங்கைக்கீரை மட்டும் இல்லைங்க, முருங்கை மரத்தில் இருக்க பூ, காய், பட்டை, இலை என அனைத்துமே மருத்துவம் நிறைஞ்சதுதானுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை. நன்றி. டாட்டா, பாய் பாய்.